Hello viewers, Pandian store today episode. Raji இந்த இடத்துல ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ராஜியோடைய ஃபேமிலியெல்லாம் வந்து இது மாதிரி என் பொண்ணை வேலைக்கு அமிச்சு நீங்கள் சம்பாரிச்சு சாப்பிட்றீங்க, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை அப்படின்றலாம் சொல்லி ரொம்பவே கேவலமாக பேசிட்டு இருக்காங்க. அதனால வந்து போதும் நிப்பாட்டுங்க, ராஜி எங்கே வேலைக்கு போகிறான்றாங்க, டியூஷன் எடுக்க போய் வர சம்பளத்தில் தானே நீங்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்ட்டு ஒரு மாதிரி தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது பாண்டியனுக்கு. ஏம்மா ராஜி அவங்க சொல்கிறது உண்மையாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் ராஜி எதுவுமே பேசாத சைலண்டாகவே இருக்காங்க. ராஜி உன்னதமாக கேட்குறேன், அவங்க சொல்கிறது உண்மையான்னு கேட்டேன் அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போடுறாங்க. அதுக்கப்புறமா ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா இப்படி பண்ண அப்படின்னு உடனே கதிரும் வராங்க. அதுக்கப்புறமா பாண்டியனை பற்றி ரொம்ப தப்பு தப்பாக சொல்கிறாங்க. இப்போ நடிக்கிறாரு, நகையை ஏமாத்திக்கிறீங்க, நகையை எட்டுன்னு வந்து அவங்க முகத்தில் ஏறி கோமதி அப்படின்றாங்க. இங்கே அது வந்து லாக்கரில் இருக்குது, அப்படியே அமுக்கமாக போய் லாக்கரில் வச்சுட்டு இப்போ அப்படி ஒன்றும் தெரியாத அப்பாவி பிள்ளைங்க மாதிரி நடிக்கிறாங்க. உங்களை மாதிரி இருக்கணும், ஏன் என்னம்மா நடிக்கிறீங்க அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறாங்க. போதும் நிப்பாட்டு, நீ ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசினா அவ்வளோதான் என் அப்பாவை பற்றின்ட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. கதிர் இருந்துட்டு நீ கோவம் மட்டும் வருது, தப்பு பண்ணுறதால பண்ணுறீங்களா, சொன்னால் மட்டும் உங்களுக்கு கோவம் வருதுங்களா அப்படின்ற மாதிரி தான் அந்த இடத்துல ஓவராக பேசுவாங்க. பாட்டி இருந்துட்டு வயசான காலத்தில் நீங்கள் நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறீங்களா, இப்போ நான் நிம்மதியாக வச்சு எங்கேயாச்சும் போய் சேர்ந்தலான்னு இருக்கேன் அப்படின்ட்டுலாம் பாட்டி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறாங்க. உடனே வந்து சரி இந்த விஷயம் இப்படியே போட்டோம், ஆனால் நம்மளுக்கு சேர வேண்டிய நகை வரணும், எப்படியோ ஒன்று போட்டோம், வீட்டை விட்டு ஓடி போனால இந்த அசிங்கமும் இந்த அவமானம் எல்லாமே அவளுக்கு தேவைதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்க. ராஜி ஃபீல் பண்ணி அழுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நாங்கள் யாரோடைய பணத்தையும் பறிக்கணும்னு நினைக்கல, யாருக்கும் நாங்கள் கஷ்டம் கொடுக்கணும்னு நினைக்கல, எங்களுடைய கஷ்டம் எங்களுக்கு. ஓ அப்படியா, அடுத்தவங்களுடைய இதெல்லாம் எடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு எங்களுடைய கஷ்டம் எங்களுக்குன்னு சொல்கிறோம், உன்ன மாதிரி ஒருத்தனை பார்த்ததே இல்லைடா நான் அப்படின்றெல்லாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல ரொம்பவே கோவப்படுறாங்க. கதிர் அடிக்கவே போயிடுவாங்க, அப்புறம் எல்லாம் தடுத்துடுறாங்க. அப்புறம் அந்த ஃபேமிலி உள்ளே போனதுமே ராஜிக்கிட்ட நான் தனியாக பேசணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ராஜி நீ உள்ளே வான்னு கதிர் கூப்பிடுறாங்க. டேய் விஷயம் எல்லாருக்கும் தான் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என்ன, ஃபஸ்ட்டு இங்கே உட்காந்து பேசலாம். உடனே ஏம்மா நீ இந்த விஷயத்த மறைச்ச, எதுக்காக டியூஷன் போன பார்த்து இல்லை, அசிங்கப்படுத்துகிற மாதிரி நீ பண்ணிட்டே இல்லை, இங்கே பாரு உனக்கு அப்படி இங்கே என்ன குறைச்சல் சொல்லு, எல்லாம் தானே இருக்குது, அப்படி இருந்தும் நீ ஏன் இப்படி பண்ணுன்றாங்க. இல்லை அது வந்து மாமா என்ன வந்து போய் நீ பண்ணது என்னால் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குன்றாங்க. இல்லை இது மாதிரி வந்து கதிர் கஷ்டப்படுறான், அவன் என்ன கஷ்டப்படுறான், இங்கே பாருங்க யாரோடைய கஷ்டமும் எங்களுக்கு வேண்டாம், நான் தான் பணம் கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, யாரோடைய பணமும் நீ வாங்க வேண்டாம், நான் கொடுக்குறது எல்லாமே கரெக்டாக தானே இருக்குது, அப்புறம் என்னன்னாங்க பாத்தியா பெத்த அப்பங்கிட்டே வந்து காசு வாங்கக்கூடாதுன்னு ஈகோ பார்க்குறான் இவன், நீ அப்படித்தானம்மா இருப்பேன்றாங்க. இல்லை அவன் ராத்திரி பகல் வந்து கஷ்டப்படுறான், சரி அவன் இவ்வளோ கஷ்டப்படுறான், அவனுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக நம்ம இருக்கலாம் தான் நான் டியூஷன் எடுக்க போனேன் அப்படின்றாங்க. க கதிர் இருந்துட்டு இங்கே பாரு என்னோட கஷ்டம் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன்ல, அப்புறம் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, இதுவே லாஸ்ட்டு, இனி டியூஷனுக்கு போகக்கூடாது, வீட்டில் நீ யாருக்கிட்டையும் கேட்கவும் வேண்டாம், நான் கண்டிப்பாக உனக்கான பணத்தை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல பாண்டியன் இப்போ கூட பார்த்தியா அவன் வீட்டில் இருக்கவங்க கிட்ட வாங்கிக்கோன்னு கூட சொல்லலை, நான் கொடுக்குறேன்னு சொல்கிறான், அந்த அளவுக்கு பெரிய மனுஷனாக ஆயிட்டான் இவன் அப்படின்ட்டு கதிர் அந்த இடத்துல கோவமாக பேசிட்டு இருப்பாங்க. கதிரை பற்றி பாண்டியன் அந்த இடத்துல நான் இப்படி தான் இருப்பேன்ற மாதிரி கதிர் சொல்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.